அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசி அன்பர்களுக்கான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 1ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 7 நாட்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதத்தினுடைய 4வது வாரம் அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்தினுடைய 4வது வாரம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 1ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருக்கார், செவ்வாய் ரிஷப ராசியிலையும் இருக்கார். 26ஆம் தேதி மிதுன ராசிக்கும் செல்கிறார். புதன் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்கிறார். 28ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் சிம்ம வீட்டில் அமர்ந்திருக்காரு. அதற்கு பிறகு கன்னி ராசிக்கு இடம்பெயர்கிறார். கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. மீன ராசியில் ராகுவும் கன்னி ராசியில் கேதுவும் அப்படின்னு கிரகங்கள் சஞ்சரிக்குது. இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களில் மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இவற்றின் அடிப்படையின் காரணமாக மீன ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பார்வையால் பலன்களை அள்ளித்தரக்கூடிய குரு பகவான அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டில் அமர்ந்திருக்காருங்க. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க காரியங்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஏதேனும் ஒரு வேலை செய்கிறீங்க, இல்லை ஏதேனும் ஒரு லோன் வாங்குறீங்க, அவர்களிடத்துல ஏதோ கையொப்பம் வாங்குறீங்க, இல்லை இந்த மாதிரி அரசாங்கம் எதுவாக இருந்தாலும் அரசாங்கம் தொடர்பான எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆவணங்களில் பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப நீங்கள் ஆவணங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுருக்கணும். ஆவணங்களில் ஏதேனும் ஒரு சின்ன பிழை இருந்தாலும் உங்களுக்கு அது பிரச்சனையாகிடும். அதனால் அரசாங்கம் ரீதியாக நீங்கள் ஆவணங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்க, ஆவணங்களை நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படி அரசாங்கத்திடம் நீங்கள் ஏதாவது லோன் வாங்குறீங்க இல்லை மற்ற விஷயங்களுக்கு எதுக்கும் உங்களுடைய ஆவணங்களை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது உங்களுடைய ஆவணங்களில் எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க, சரியாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன பிழை கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அரசாங்க காரியங்களில் கடும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அதிகாரிகளால் தொல்லைகள் உண்டாகத்தான் செய்யும். உயர் அதிகாரிகள், அது அரசாங்க உயர் அதிகாரிகளாக இருக்கலாம், பணியிடத்தில் உயர் அதிகாரியாக இருக்கலாம். இப்படி எந்த ஒரு பணியிடமோ இல்லை அரசாங்கம் ரீதியாகவோ இல்லை மற்ற விஷயங்கள்லையோ பார்க்கும் பொழுது உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் எழும். அவர்கள் வந்து கொஞ்சம் சிரமத்தையும் தருவாங்க, அவங்க உங்களுக்கு கொஞ்சம் தொல்லையும் உருவாகும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க, கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள பாருங்கள். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா வீண் அலைச்சல் பண விரயத்தை ஏற்படுத்தலாம். அதனால் எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்கள். திடீர் பயணங்கள் வருது, உங்களுடைய அலுவலகம் ரீதியாக நீங்கள் பயணத்தை மேற்கொள்கிறீங்க, இல்லை உங்களுடைய குடும்பம் சார்ந்து நீங்கள் பயணத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. தேவையில்லாத அலைச்சலை தவிர்க்க முடியும். இல்லைன்னா அலைச்சலோடு சேர்த்து பண விரயமும் அதிக அளவில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப தொலை தூர பயணங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இரவு நேர பயணங்களையும் நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியில் பார்த்தீங்கன்னா அதிக சிரமங்கள் உங்களுக்கு இருந்தாலும் குடும்பத்தில் உதவியும் ஆதரவையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. செவ்வாய் பகவான் 3, 4வது இடத்துல இருக்கார். இதனால் அலுவல் சுமை காரணமாக நேரத்திற்கு சாப்பிட முடியாது. ஏன்னா அலுவலகத்தில் பணியிடத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பணிச்சுமை அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உங்களால் நேரத்திற்கு சாப்பிட முடியாத நிலையை அது உருவாக்கலாம். அதனால் கொஞ்சம் பணிகளை வந்து திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்கள். சக பணியாளர்களினுடைய உதவியை நாடி சரியான நேரத்திற்கு உங்களுடைய வேலையை முடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுடைய பணிச்சுமைகளை உங்களால் குறைக்க முடியும். நேரத்திற்கு சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நேரத்திற்கு சாப்பிடுவதை அவசியம் பண்ணுங்கள். ஆன்லைன் சூதாட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்தே வராது. இந்த ஆன்லைன் சூதாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையை அது கொண்டு வந்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன் சூதாட்டத்தை அறவே தவிர்த்து கொள்ளுங்கள். இதனால் அதிக அளவில் பண இழப்பு உங்களுக்கு ஏற்படலாம், குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படலாம், திடீர் பண திண்டாட்டம் ஏற்படலாம். இவ்வளோ பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் சூதாட்டத்தில் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இல்லை நீங்கள் சூதாட்டத்தை அறவே தவிர்த்தே ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 6வது வீட்டில் இருக்கார். இதன் விளைவாக வேலை செய்யக்கூடிய இடத்துல பாராட்டு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து போகும். வியாபாரத்தில் ஒரு ஏற்றமான லாபம் கிடைக்க பெறலாம். அதே போல் குரு பகவான் 3வது வீட்டில் அமர்ந்திருக்காரு. உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. சுக்கிரன் 6 மற்றும் 7வது இடத்துல இருக்காரு. உரிய காலத்தில் நண்பர்கள் உதவி செய்வாங்க. வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடைபெறும். நிலம் வீடு வாங்க சந்தர்ப்பம் ஏற்படலாம். அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 12வது இடத்துல இருக்காருங்க. இதன் காரணமாக அரசு வேலையில் பார்க்கும் பொழுது, அதாவது அரசு தொடர்பான பணிகளில் இருப்பவங்க, வேலையில் இருக்க அரசு வேலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை இந்த காலத்தில் கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் 1வது இடத்துல இருக்கார். இதனால் நல்ல காரியங்களை செய்து வெளிவட்டாரத்தில் புகழை நீங்கள் சம்பாதிப்பீங்க. வெளிவட்டார புகழ் அப்படிங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், இதில் அனைத்துலேயுமே வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு புகழை கொட்டி தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏதுவாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணியிட சூழல் வந்து உங்களுக்கு பணியிட சூழல் வந்து சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் குடும்பச் சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அன்பு, அந்யோன்யம், பரஸ்பர அன்பு, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்றது, கஷ்ட நேரத்தில் ஒரு பக்கபலமாக இருக்கிறது, கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் ஆதரவாக செயல்படுவது, இது போன்ற நிறைய விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இல்லத்தில் மகிழ்ச்சி வந்து அளப்பரியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கேது பகவான் பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல இருக்கார். இதனால் பார்க்கும் பொழுது மனைவியினுடைய உறவினர்கள் வகையில் விரோதம் உண்டாகலாம். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். மனைவியினுடைய உறவினர்கள் வகையில் பார்க்கும் பொழுது விரோதம், பிரச்சனை, இழுபறி, காலகம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக எழலாம். தேவையில்லாத விவாதங்கள் எழலாம். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிடிக்காது. இதன் காரணமாக உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு சின்ன சின்ன தகராறு, சின்ன சின்ன சண்டை சச்சரவு, சஞ்சலங்கள் ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மனைவி வழி உறவினர்களை இந்த காலத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னும் போது அதை வந்து பொறுமையாக சொல்ல பாருங்கள். அவங்க ஏற்றுக்கலை அப்படின்ற பட்சத்தில் வந்து அதை வந்து அப்படியே விட்டு விடுவது நல்லது. கொஞ்சம் ஆற போட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகாது. அதனால் கொஞ்சம் வந்து மனைவியினுடைய உறவினர்கள் வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னும் போது அதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டேயுமே எந்த ஒரு நேரத்துலையும் எந்த ஒரு காலத்துலையும் வீண் வாக்குவாதங்களை ஈடுபடாதீங்க. வாக்குவாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். அது உங்களுடைய பணியிடமாகட்டும், குடும்பமாகட்டும், இல்லை வேறு ஏதேனும் அரசாங்கம் தொடர்பான சில விஷயங்களாகட்டும், உங்களுக்கு வீண் வாக்குவாதங்களை ஈடுபடுறதுனால நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் தவிர்த்து கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்லது.